தஞ்சை மாவட்ட ஆட்சியர் ஆட்சியராக இருக்கவே தகுதியற்றவர் என்று கண்டனம் தெரிவித்த சென்னை உயர்நீதிமன்றம் நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றாவிட்டால் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி ஆட்சியர் நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. திமுக ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ளவே மத்திய அமைச்சரை அழைத்து கருணாநிதி நினைவு நாணய வெளியீட்டு விழா நடத்தப்பட்டதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். டெட் தேர்வுக்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் எப்போது வெளியிடும் என்ற எதிர்பார்ப்பு பிஎட் பட்டதாரிகள் மற்றும் இடைநிலை ஆசிரியர் பயிற்சி முடித்தவர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மருத்துவ படிப்பு தரவரிசை பட்டியலில் அரசு பள்ளி மாணவி மாநில அளவில் முதலிடம் பெற்றுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையை அடுத்த ஒட்டம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பொத்தனார் பழனிசாமி ரேவதி தம்பதியின் மூத்த மகளான ரூபிகா மருத்துவ படிப்புக்கான தரவரிசை பட்டியலில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத அரசு இடஒதுக்கீட்டில் மாநில அளவில் முதலிடம் பெற்று சாதனை படைத்துள்ளார். மிகவும் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த இவர் ஒன்றாம் வகுப்பு முதல் பிளஸ் டூ வரை அரசு பள்ளியில் பயின்றவர் ஆவார். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் நேற்று மாலை பெய்த கனமழையால் உடுமலையை அடுத்துள்ள சுற்றுலா தலமான திருமூர்த்தி மலையில் உள்ள அமணலிங்கேஸ்வரர் கோவிலுக்குள் காற்றாற்று வெள்ளம் புகுந்தது. இதனால் கோவில் பூஜைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மேலும் கோவில் உண்டியல்கள் ஊழியர்களால் பாதுகாப்பாக மூடப்பட்டன. குறிப்பாக கோவில் அருகே கடை வைத்திருப்பவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை குறிப்பிட்ட எல்லைக்குள் கோவில் நிர்வாகம் அனுமதிக்கவில்லை. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி திடீர் பயணமாக நேற்று மாலை சென்னையிலிருந்து விமானம் மூலம் டெல்லி புறப்பட்டுச் சென்றுள்ளார். தமிழக ஆளுநரின் பதவிக்காலம் கடந்த ஜூலை முப்பத்தி ஓராம் தேதியுடன் நிறைவடைந்த நிலையில் அவருக்கு பதவி நீட்டிப்புக்கான உத்தரவு இதுவரை வரவில்லை. இந்நிலையில் நேற்று மாலை விமானம் மூலம் அவர் டெல்லி சென்றுள்ளார். அங்கு அவர் புதன்கிழமை வரை தங்கியிருப்பார் என்று கூறப்படுகிறது. அப்போது ஆளுநர் ஆர் என் ரவி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரை சந்தித்து தனது பதவி நீட்டிப்பு குறித்து பேச உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆளுநர் ஆர் என் ரவி தனது டெல்லி பயணத்தை முடித்துக் கொண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி மாலை சென்னை திரும்புவார் என்று தெரிகிறது.
நீலகிரி மாவட்டம் குன்னூரில் அமைக்கப்பட்டுள்ள புதிய பகுதி நேர நியாய விலை கடையை சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் திறந்து வைத்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் ஐம்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நட்சத்திர ஆமைகள் மற்றும் இ சிகரெட்டுகளை பறிமுதல் செய்த சுங்கத்துறை அதிகாரிகள் இது தொடர்பாக மூன்று பேரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகம் முழுவதும் வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கும் பணி இன்று தொடங்கியுள்ளது. வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாக சென்று வாக்காளர் அட்டையில் பெயர், முகவரி உள்ளிட்ட விவரங்களை சரிபார்க்கின்றனர். அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கும் பணி நடைபெறவுள்ளது. அரசு நிர்வாகத்தை ஆர் எஸ் எஸ் மயமாக்க முயற்சிக்கும் மத்திய அரசின் சதி திட்டத்தை இண்டி கூட்டணி முறியடிக்க வேண்டும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வலியுறுத்தியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள பனப்பாளையத்தைச் சேர்ந்தவர் தமிழ்ச்செல்வன். இவர் பாரதிய ஜனதா கட்சி பனப்பாளையம் கிளை தலைவராக உள்ளார். நேற்று இரவு தமிழ்ச்செல்வனும் அவரது நண்பரான டைமண்ட் என்பவரும் பல்லடம் ராயர்பாளையம் பகுதியில் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அரிவாள் பட்டாக்கத்திகளுடன் காரில் வந்து இறங்கிய எட்டு பேர் கொண்ட கும்பல் இருவரையும் சுற்றி வளைத்து சரமாரியாக வெட்டினர். இந்த சம்பவத்தை பார்த்த அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தனர். பொதுமக்கள் வருவதை பார்த்த அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி ஓடியது. படுகாயமடைந்த இருவரும் பல்லடம் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பாக பல்லடம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தப்பி ஓடிய கும்பலை தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கொல்கத்தா பயிற்சி மருத்துவர் கொலையை கண்டித்து ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்துள்ளார். உதயநிதி stalin துணை முதல்வராக வேண்டும் என்று திமுக அமைச்சர்கள் தொடர்ந்து வலியுறுத்துவது குறித்து மத்திய இணையமைச்சர் எல் முருகனிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது இதில் நான் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை, அவர் தமிழகத்தின் துணை முதல்வராக வருவதால் ஒன்றும் பெரிய மாற்றம் இருக்காது. தமிழகத்தின் அமைச்சர்கள் தமிழ் மக்களுக்கு என்னென்ன தீங்கு செய்து வருகிறார்களோ அது இன்னும் அதிகமாகும் என்று எல் முருகன் பதிலளித்துள்ளார். உலகம் முழுவதும் குரங்கம்மை தொற்று பரவல் அதிகரித்து வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளது. வெளிநாட்டில் இருந்து வருபவர்களை பரிசோதனை செய்த பிறகே அனுமதிக்க விமான நிலைய அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்தியா வந்துள்ள ரஷ்ய கடற்படை தலைமை தளபதி அலெக்சாண்டர் மொய்சியுடன் முப்படை தலைமை தளபதி அனில் சௌகான் சந்தித்து இரு தரப்பு கடல்சார் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்.
ஜம்மு காஷ்மீரில் பிரசித்தி பெற்ற அமர்நாத் குகை கோவிலுக்கான புனித யாத்திரை நேற்று நிறைவடைந்தது. கடந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி ஐம்பத்தி இரண்டு நாட்களாக நடைபெற்று வந்த யாத்திரையில் ஐந்து புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் லட்சம் பக்தர்கள் குகை கோவில் தரிசனம் செய்துள்ளனர்.